உங்களுக்கு வாழ்க்கையில் லேக் ஆஃப் மோட்டிவேஷனா, நம்மளால் இதை செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாதுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கா? அப்புறம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? என்ன தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி காலையில் எந்திரா, எக்ஸசைஸ் பண்ணுறா, அது ரொம்ப முக்கியம்னு சொன்னாலும் முன்னெல்லாம் யோசிப்பேன் எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணணும்னு. ஆனால் இப்போ யோசிக்கிறதுக்கே டயர்டாக இருக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்களா? எதுலேயுமே ஆர்வம் வரலை, எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அந்த நிலைமையில் இருக்கீங்களா? ஒரு மாதிரி மூடி டைப்பாக இருக்கீங்களா? வெளிப்படையாக பேசி சிரிக்கிறது கூட மனசு வரல, ரொம்ப மூடியாக இருக்குது, என்ன நினச்சி எனக்கே ஒரு மாதிரி கோவமாக இருக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்களா? எதுலேயுமே திருப்தி அடையலை, எதுலேயுமே சந்தோஷம் அடைய முடியல, பழைய சந்தோஷமான நினைவுகளை நினச்சி பார்க்க கூட சந்தோஷம், நினச்சி பார்த்தா கூட சந்தோஷம் வரலை, அந்த மாதிரி நினைப்பில் இருக்கீங்களா? வாழ்க்கையில் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, எந்த வேலையுமே ஓய மாட்டேங்குது, ஏதோ பிறந்துட்டோம்னு வாழ்கிறோம், அந்த மாதிரி நினப்பில் இருக்கீங்களா? தாம்பத்திய வாழ்க்கையில் கூட முழு ஈடுபாடு இல்லாமல் இருக்க தோணுதா? வாழ்க்கையில் சங்கடம் அதிகமாக வருது, ஆனால் நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? தூக்கம் அப்படியே தூங்கினாலும் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக்காக சொல்லப்போனால் உங்களுக்கு டோப்பமைன் லெவல் கம்மியாக இருக்கக்கூட சான்சஸ் இருக்குது. டோப்பமைன், ஆமாங்க, அதை தான் நம்ம ரிவார்ட் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர். இந்த மாதிரி நம்மளோட ஃபீலிங்ஸ், படிப்பில் ஆர்வம், மெமரி, நம்ம சந்தோஷம், நம்மளோட மூடு, அட்டென்ஷன், என்ஜாய் எல்லாத்தையும் அதை ரெகுலேட் பண்ணுறது அந்த டோப்பமைன் தான். ஆமாங்க, டோப்பமைனை ஹாப்பி ஹார்மோன் கூட சொல்லலாம். நம்ம முழுமையாக சயின்ஸ்குள்ளே போவேணாம். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்படி மோசமாக இருக்கிறதுக்கு கடவுள் ஒரு காரணம்னு திட்டிக்கிட்டே இருப்போம். நம்ம சந்தோஷமே இல்லை வாழ்க்கையில் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருப்போம். கடவுள் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் உங்கள் கையில் கொடுத்துருக்கான். எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இறைவன் நாடுவான், நாடினது நடக்கும். ஆனால் அதை உங்கள் கையில் கொடுத்து சந்தோஷமாக இருக்கிறதும் இல்லாததும் உங்கள் கையில் கொடுத்துட்டான். அதுதான் இந்த டோப்பமைன். இந்த டோப்பமைனை எப்படி நார்மலாக மெயின்டைன் பண்ணுறது? இது கூடவும் ரொம்ப கூடவும் கூடாது, ரொம்ப லோவாகவும் போகக்கூடாது. நார்மலாக இருந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லா ஜம்முன்னு இருக்கும். இதை எந்தெந்த வழியில் நார்மலாக வச்சுக்கலாம்? நல்லா தூங்கணும். அதாவது இரவாச்சுன்னா தூங்குறதுக்கு தான் இறைவன் அந்த இரவை படைச்சிருக்கான், தூங்கணும். உடல் உழைப்பு, நீங்கள் உடல் உழைப்பு இருக்கணும் கண்டிப்பாக. பகலானா உடல் உழைக்கணும், இரவில் ப்ராப்பராக தூங்கணும், காலையில் உழைக்கணும். அதே மாதிரி இறைவனை நினைக்கணும் அப்படின்னு சொல்லியே மெடிடேஷன், இறை நினைப்பு இருந்துச்சுன்னா டோப்பமைன் லெவல் நார்மலாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ புரியுதா இறைவனை நினச்சா சந்தோஷம் எப்படி வரும்னு தெரியும். அதே மாதிரி உணவு ஒரு பெரும் பங்கு வகிக்குது. டோப்பமைன் ஆக்டிவேட்டட் ஃபுட்ஸ் நிறையா இருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வயிறுக்கும் மூளைக்கும் ஒரு மிக நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அது நீங்கள் எதாவது படிச்சுக்கிட்டு இருக்கையில உணர்வீங்க, படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பசி அதிகமாகும்.
அப்படி சாப்பிட்டுட்டு படிச்சிங்கன்னா தூக்கம் வரும். அதே மாதிரி குடல், அதாவது கட், குடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் பேணி பாதுகாக்கணும். அதுக்கு நீங்கள் நிறையா ப்ரோபயோட்டிக் சாப்பிடணும். நல்ல பாக்டீரியா வயிற்றுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சேச்சுரேட்டட் ஃபேட் கன்சம்ஷனை குறைக்கணும். இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்னால் என்ன, அது எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த பட்டர், சீஸ், நெய், பாம் ஆயில், கோகோனட் ஆயில்ஸ், மாட்டிறைச்சி, ரெட் மீட்ஸ், இந்த மாதிரி இதிலெல்லாம் இருக்கிறது. அது நம்ம அப்பட்டமாக சொல்ல போனால் கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. கொழுப்பில் ரெண்டு வகை இருக்குது, கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு. ஏன் அதை கெட்ட கொழுப்பு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அது ரூம் டெம்பரேச்சரில் சாலிடாக மாறிடும். இப்போ இறைச்சி கொழுப்புலலாம் கையில் தொட்டு பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஆயிரும். அது நார்மல் டெம்பரேச்சரில் ஒரு மாதிரி கெட்டியாக மாறிடும். அது நம்ம இதயத்துக்கும் ஆபத்து. அது பிளட்டில் அதோட லெவல் அதிகமாச்சுன்னா பிளட் ஃப்ளோ கம்மியாகும், அது ஹார்ட்டில் போய் டெபாசிட் ஆகும், ஆர்டரிஸில் போய் அது டெபாசிட் ஆகி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வழிவகுக்கும். மேற்கொண்டு அது டயபெட்டிஸ், இன்சுலின் ரெசிஸ்டண்ட்டையும் இன்சுலின் டயபெட்டிஸ் வர்றதுக்கும் அது முக்கிய காரணமாக அமையும். அதனால் கெட்ட கொழுப்பை குறைச்சிக்கிறது நல்லது. சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லலை, சாப்பிடணும், அளவு எடுத்துக்கணும். இப்போ டிவிஎஸ் 50க்கு 1 லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா ஒரு 100 ml oil ஊற்றுவோம், அதுதான் அளவு. அதை விட்டுட்டு ஆயில் 1 லிட்டர் போட்டு 100 ml petrol ஊற்றினா வண்டி ஓடுமா? வண்டி ஓடுமா? ஓடாது, பிளாக் ஆகி நின்றோம். அதே மாதிரி தான் இது. தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம்னா ஓகே, ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா அது வினையை விளைவிக்கும். அப்புறம் புரோட்டீன் ரிச் உணவுகள் சாப்பிடலாம். புரதச்சத்து நிறைந்த உணவுகள் நிறைய சாப்பிட்டாலும் அது முக்கியமாக நம்ம மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், பார்க்கணும், அடுத்தவங்கள்ட்ட பேசி மகிழணும், மன ஓர்மையை கொண்டு வரணும், சிரிக்கணும். எடுத்ததுக்கெலாம் சிரிக்கணும்னு சொல்ல வரல, மகிழ்ச்சியாக இருக்கணுன்றது தான் சிரிக்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா டோப்பமைன் லெவல் நார்மலாக இருக்கும். உங்களுக்கு டோப்பமைன் ஒரு மோட்டிவேஷனல் ஹார்மோன். அதே மாதிரி மனைவியிடம் குழந்தைகளோடும் சந்தோஷமாக இருங்க. எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தருதோ அந்த விஷயத்தை செஞ்சிங்கன்னா டோப்பமைன் லெவல் நார்மலாக இருக்கும். நம்ம மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பேணி பாதுகாத்து வாழ வேண்டும். இன்னும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.